கல்வித்துறையை விழுங்க துடிக்கும் கார்ப்பரேட் மயம் என்ற தலைப்பில் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியினுடைய தோழர் தீரன் அவர்கள் பேசினார் மக்கள் கல்வி கூட்ட சார்பாக கல்வி தளங்களில் மாணவர்களின் பிரச்சனைகள் தீர்வுகள் என்ற தலைப்பிலே மாநில அளவிலான மாணவர்கள் கலந்தாழ்வரங்கும் மற்றும் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய பேராசிரியர்கள் கல்வியாளர்கள் மாணவர்கள் மாணவர் அமைப்பை சார்ந்த அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய புரட்சிகர மாணவர் இளைஞன் முன்னணி சார்பாக எமது புரட்சிகர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொள்கிறேன் மேலும் தொடர்ந்து மாணவருடைய பிரச்சனைகளை முன்னெடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மக்கள் கல்வி கூட்டியத்துக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய புரட்சிகர மாணவர் இளைஞன் முன்னணி சார்பாக எமது வணக்கத்தை தெரிவித்து வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னுடைய உரையத்தை தொடங்குகிறேன் எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து கல்வித்துறையை விழுங்கு துறிக்கும் கார்ப்பரேட் மையம் என்பது தான் குறிப்பாக கல்வி என்பது என்ன அப்படின்னா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சமூக நன்னெறியை கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கக்கூடிய ஒன்று தான் கல்வி ஆனால் இன்னைக்கு கல்வி அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை கல்வி என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை ஆனால் இன்னைக்கு அது ப பறிக்கப்பட்டிருக்குது அப்படின்றது தான் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பிறகு இந்த கல்வி என்பது சேவை துறையிலிருந்து ஒரு வணிகத்துறையாக மாற்றப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க கல்வி என்பது ஒரு வணிகமாக மாற்றப்பட்டிருக்குது குறிப்பாக தனியார் மையம் அந்த கொள்கையை கொண்டு வந்த பிறகு தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க இதுதான் நடைமுறை ஆகுது ஆனால் தமிழ்நாட்டில் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் இதனுடைய தொடக்க கட்ட நடவடிக்கை வந்து நடத்தப்படுறது குறிப்பா அரசு கல்லு கல்லூரிகள் பள்ளிகளுக்கு நிகராக தனியார் கல்லூரிகளையும் தனியார் பள்ளிகளையும் வந்து உருவாக்குவது அப்படின்றது இதில் முதல் கட்டம் தனியார் மையத்தினுடைய இது முதல் கட்டம் இரண்டாம் கட்டம் என்பது என்னன்னா ஒன்றிய அரசனுடைய கல்விக்கு அதாவது பாடத்திட்டம் சிலபஸ் சிபிஎஸ் இது போன்ற சிலபஸை வந்து மாநில அரசுக்கு திணிக்கிறது அப்படின்றது அது இல்லாமல் காலப்போக்கில் இந்த தனியார் கல்லூரிகளும் பள்ளி பள்ளிகளும் என்ன பண்ணுதுன்னா அதுக்குன்னு தனி ஒரு சிலபஸை வந்து அவங்களே வந்து உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டு நிறுவனங்கள் கூடவும் பன்னாட்டு நிறுவனங்கள் கூடவும் வந்து கூட்டு வச்சு அவங்களே வந்து தனக்கான சிலபஸை வந்து தயாரித்துக்கிற ஒரு நிலை இது ரெண்டாம் ஸ்டேஜ் மூன்றாம் ஸ்டேஜ் இன்றைக்கி நம்ம அனுபவித்து கொண்டிருக்கிறது குறிப்பா தனியார் மையத்தின் உச்சகட்டம் தான் கார்பரேட் மயம் கார்பரேட் மயம் என்றால் என்ன கார்பரேட் மயம் என்பது அரசனுடைய தலையீடு கல்வியில் சுத்தமாக இல்லாத இருக்கிறது தான் ஒட்டுமொத்தமாக கல்வியை கொண்டு போய் சேர்க்கிறது கார்பரேட் மயம் மயம் ஏன் சொல்கிறோம் மையமாக இன்னைக்கு கார்பேட் தான் இருக்குது இந்த மையத்தை நோக்கி ஒட்டுமொத்த கல்வித்துறையும் கல்வி திட்டங்களும் அதை நோக்கி தான் வருது அப்போ இதுதான் கார்பரேட் மையம் கல்வி என்பது இன்னைக்கு சேவை இருந்து முழுக்க முழுக்க ஒரு தனியார் நிறுவனம் ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் முழுக்க முழுக்க அதை கையாண்டு இருக்கான் அதுக்காக இந்த மாநில அரசுகளும் சரி ஒன்றிய அரசும் சரி அதோடைய திட்டங்கள் நடவடிக்கைகள் ஃபுல்லாகவே கார்ப்பரேட்டை நோக்கிய ஒரு திட்டங்களாக தான் இருக்குது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபது புதிய கல்விக் கொள்கையை வந்து ஒன்றிய அரசு கொண்டு வந்தது அந்த கல்விக் கொள்கை என்பது காவி மையத்தையும் கார்பரேட் மையத்தையும் இரண்டும் இணைத்து தான் வருது இந்த ரெண்டுமே அடிப்படையிலே உழைக்கும் மக்களுக்கு எதிரானது அதை எதிர்க்கக்கூடிய சொல்கிற மாநில அரசுகள் அல்லது ஒன்றிய அரசினுடைய அரசியலை அல்லது அவர்களை கொண்டு வர கொள்கையை எதிர்க்கக்கூடிய சொல்லுகின்ற மாநில அரசுகள் என்ன பண்ணுது அப்படின்னா வேற ஒரு பேரில் அதுவும் குறிப்பாக தமிழ் பேர்களை வச்சு அந்த புதிய கல்விக் கொள்கைகள் அந்த திட்டத்தை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கிறாங்க குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக அரசு அதை தான் பண்ணியிருக்குது அந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபது மாநில கொள் கல்விக் கொள்கையை நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம் ஒன்றிய அரசு கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி மாநிலத்திற்கு ஒரு கல்விக்குழு குழு வந்து அமைச்சுது கல் கல்வி கல்விக் கொள்கையை வரையறுக்க அந்த கல்விக் கொள்கை என்ன அமைச்சுட்டு அந்த இடைப்பட்ட இந்த ரெண்டு காலத்தில் பல திட்டங்களை கொண்டு வந்தது திமுக அரசு குறிப்பாக என்னும் எழுத்தும் திட்டம் நான் முதலும் திட்டம் நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் புதிய கல்விக் கொள்கையில் என்ன இருக்கோ அதுதான் ஒட்டுமொத்தமாக அரசு தலையீடு இல்லாமல் அதை கழுகழிவிட்டு கார்ப்ரேட் நிறுவனங்கள் வந்து அதை ஆதி ஆதிக்கம் செலுத்தும் வழியாக இன்றைக்கி வந்து அந்த திட்டத்தை வந்து கொண்டு இருக்காங்க இதுக்கு அரசு நிதி ஒதுக்குது இல்லம் தேடி கல்விக் கொள்கை ரெண்டாயிரம் கோடி சரி இரநூறு கோடி வந்து நிதி ஒதுக்குது இதெல்லாம் வந்து ஏதோ யார் ப படித்து அனைத்து தகுதியும் இருக்கிற பேராசிரியர்கள் இன்றைக்கி வந்து கல்வி இதில் வந்து வேலை இல்லாமல் அவுட் சோர்ஸிங்கில் வந்து வேலை பார்த்துன்னு இருக்காங்க அவங்கள வச்சு பண்ணாமல் ஒரு கார்பரேட் நிறுவனத்தை சார்ந்த பின்புலம் கொண்ட ஒரு என்ஜிஓ டீம்களை கொண்டு இன்றைக்கி வந்து அதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கப்படுது இப்படி பல இது பல நடவடிக்கைகள் திமுக அரசு பண்ணுது உயர்கல்வியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நுழைவுத் தேர்வு நீட்டு கியூட்டு அப்படின்னு எல்லாத்துக்கும் நுழைவுத் தேர்வு இந்த நுழைவுத் தேர்வு எழுதி நீ பாஸ் பண்ணனா நீ இயல்புலேயே ஒரு கோச்சிங் சென்டர் போயிட்டு அந்த கோச்சிங் சென்டரில் பணம் கட்டி தான் நீ படிக்கணும் நம்ம படிக்கிறது கவர்மெண்ட் ஸ்கூல் நம்ம அதை நீட்டில் பாஸ் பண்ணனா நம்ம மூணு லட்சம் நாலு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் காசு கட்டி தான் நம்ம படிக்கணும் நம்மளால் படிக்க முடியுமா அப்போ இந்த திட்டத்தினுடைய கார்பரேட்டு ஒரு பக்கம் கார்பரேட்டை வளர்த்துறது அது ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வியை எட்டா கனியாக மாத்துறது அப்படின்ற ஒரு நடவடிக்கை தான் இது இன்னொரு பக்கம் இருக்க இந்த தேர்வுலாம் யார் நடத்துகிறா நம்ம நினச்சின்னுக்குறோம் இந்த நீட்டு கொண்டு வராங்க இல்லை பல தேர்வுகள் கொண்டு வராங்க இதெல்லாம் வந்து அரசு தான் நடத்துன்னு நினச்சின்னுக்குறோம் அரசு நடத்தலை இந்த தேர்வை நடத்துவதற்கு ஒரு சில தனியார் நிறுவனங்கள் கூட ஒப்பந்தம் போடுது மாநில அரசும் மத்திய அரசும் குறிப்பாக வந்து இதுக்கு உதாரணம் வந்து எடுட் டெஸ்ட்ன்ற ஒரு நிறுவனத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் சமீபமாக வந்து வெளியான மிகப்பெரிய ஒரு சர்ச்சை அந்த டெஸ்ட் நிறுவனத்துக்கிட்ட மாநில அரசும் மத்திய அரசு வந்து அது டெஸ்ட் வைக்கிறதுக்கு பரிசுகள் நடத்துவதற்கு அனைத்து அதிகாரங்களும் அதுக்கூட கொடுக்கப்பட்டது அவங்க என்னென்ன டெஸ்ட் எழுதுறாங்க தேர்வாணையம் எக்ஸாம் நடத்துறாங்க குஜராத் தேசிய சட்ட பல்கலைக்கழகம் அதோட தேர்வும் இந்த எடுக்கேஷன் நிறுவனம் நடத்துது பாரத் எலக்ட்ரானிக் நிறுவனம் இதனுடைய தேர்வையும் வந்து இந்த எடுக்கேஷன் நிறுவனம் நடத்துது ஹரியானா ஸ்டாப் செலெக்ஷன் கமிட்டி இதோட தேர்வையும் இந்த எடுக்கேஷன் நடத்துது புனே பல்கலைக்கழகம் ராஜஸ்தான் மத்திய பல்கலைக்கழகம் அப்புறம் வந்து குறிப்பாக இராணுவத்துக்கே இந்த நிறுவனம் தேர்வு நடத்துது இராணுவத்துக்கு ஒரு இந்திய நாட்டினுடைய இராணுவத்துக்கு தேர்வு நடத்துகிற அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது ஒரு தனியார் துறை நிறுவனம் இந்த நிறுவனம் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த இந்த நிறுவனம் ஒரு குஜராத்தை சார்ந்த நிறுவனம் இந்த நிறுவனம் பீகாரில் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு நிறுவனம் இன்னைக்கு வந்து அந்த மூன்றாண்டு தடை விதித்து திரும்ப அவங்களுக்கு வந்து என்னென்னா எக்ஸாம் நடத்த அப்படின்றதுலாம் வந்து வழி வகுத்துட்டாங்க இப்போது ஒரு நிறுவனம் ஃபோர் ஈடுபடுது முறைகேட்டில் ஈடுபடுறேன்னா அந்த நிறுவனத்தை மூலமாக சீல் வச்சுட்டு மூடிட்டு தானே போனோம் அது ஏன் மூணு ஆண்டு மட்டும் அப்போ இந்த நிறுவனம் யாருதுன்னு பார்த்தா இந்த நிறுவனம் ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் நான் உதாரணதான் சொல்கிறேன் இது ஒரு ஆர்எஸ்எஸ் காரது அந்த ஆர்எஸ்எஸ் காரர் வந்து மகாசபை என்ற ஒரு அமைப்பு இருக்குது இது கிட்டத்தட்ட ஆர் முன்னாடி இருந்த ஒரு மூதாதையர்கள் இவர் இந்த அமைப்பு உருவாக்கி கிட்டத்தட்ட இருநூறு வருஷம் ஆகுது இதோட பிரச்சார அமைப்பான சர்வதேசிய பிரச்சார இயக்கம் அப்படின்ற இந்த அமைப்பான தலைவர் தான் இந்த சுரேஷ் சந்திர ஆர்யா இவர் இந்த எடிட்டர் ஸ்டோர் நிறுவன நிறுவனத்துடைய தலைவர் இவர் மகன் தான் வினித் ஆர்யா என்பவர் இந்த எடிட்டர் ஸ்டோர் நிறுவனத்துடைய சேர்மன் இவர் வந்து இந்த இரநூறாவது வருஷ வருஷத்தை வந்து கொண்டாடுறதுக்கு ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்துகிறாரு அந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி ராம்நாத் கோவிந்த் உள்ளிட்ட எல்லோருமே கலந்துக்கிறாங்க அப்ப ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு கல்வியை கார்பரேட் மயமாக தனியார் மயமாக இது பின்னாடி மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பல் இருக்குது அதுவும் ஆர்எஸ்எஸ் எஸ் மாஃபியா கும்பல் உதாரணத்துக்கு இந்த டெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு டெஸ்ட் நடத்துறாங்க அந்த டெஸ்ட்ல இடைநிலை ஆசிரியர்கள் பீகாரில் இடைநிலை ஆசிரியர்கள் வந்து தேர்வு நடத்துகிறாங்க அதில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் வந்து தேர்ச்சி பெற்றதை அறிவிச்சிட்டாங்க ஆனால் அந்த ஐயாயிரம் பேர் மினிமம் மார்க்கு கூட எடுக்கலை குறைந்தபட்ச மார்க்கு கூட எடுக்கலை இப்படி தேர் அந்த தேர்வு நடத்தி அதுக்கு தேர்வு முடிவை வந்து வெளியிடுற அதிகாரமே இந்த அமைப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்குது இப்படி ஒட்டுமொத்தமாக கல்வித்துறையை இன்னைக்கு கார்பரேட் மயமாக மாற்றப்பட்டிருக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு வந்து கட்டண பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது வந்து இடைநிலைகள் ஆசிரியர்கள் போராட்டமாக இருக்கட்டும் இல்லை வந்து கெஸ்ட் லேச்சர்கள் வந்து பணியமர்த்தாமல் இருக்கிறதா இருக்கட்டும் இது எல்லாமே எதில் அடுங்குதுன்னா இந்த கார்பேட் மய கொள்கையில் தான் அடுங்குது இந்த கார்பேட் மய கொள்கையின் அடிப்படையில் தான் இதெல்லாம் நடக்குது அப்போ இன்னைக்கு நம்ம இதை எடுத்துகிட்டுலாம் போராடுறோம் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து போராடுறோம் அப்புறம் வந்து நீட்டு எடுத்து போ போராடுறோம் கட்டண கொள்கை எதிர்த்து போராடுறோம் வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போராடுறோம் இது எல்லாம் போராடுறவங்க இந்த கார்பேட் மய கொள்கை இதுதான் அடிப்படை இந்த கார்பேட் மயத்தை ஒழித்தால் மட்டும்தான் கட்டண கொள்கையை ஒழிக்க முடியும் கெஸ்ட்ல சிறப்பு பிரச்சினையை தீர்க்க முடியும் இங்கே அனைவருக்கும் இலவசமான ஒரு கல்வியை வழங்க முடியும் அப்படின்றது ஒட்டுமொத்த கட்டமைப்புமே இன்னைக்கு சீரழிக்கப்பட்டிருக்குது ஒட்டுமொத்த கல்வி கொள்கை கட்டமைப்பே இன்னைக்கு வந்து சீரழிஞ்சு ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கட்டுப்பாட்டுக்குள் இருக்கு கார்பரேட் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கு அப்படின்றது அப்ப நம்ம ஒரு ஒரு மாற்று கல்வி கொள்கையை மாற்று கல்வி திட்டத்தை வகுத்து நாம் முன்னேற வேண்டும் அதை நோக்கியே நமது போராட்டங்கள் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்